ஏய் பூமாரி, இங்க பாரு, நம்ம ரெண்டும் சேம் கலர்ல ட்ரெஸ் பண்றோம். அடிக்கடி இப்ப நம்ம சேம் கலர்லயே ட்ரெஸ் பண்றோம் பாத்தியா? இதுல இருந்து என்ன தெரியுது? உன் மனசும் என் மனசும் ஒண்ணு போல இருக்கு. ரெண்டு பேரோட திங்கிங் ஒண்ணு, அப்படிதானே?
நம்மள மாதிரியே நம்ம மனசும் ஒண்ணு போல நினைக்குது பாத்தீங்களா? இதுதான் உண்மையான காதல்னு சொல்லுவாங்க. நல்லாதான் இருக்கு பாத்தீங்களா மேட்சா ட்ரெஸ் பண்றதுக்கு.
பூமாரி, நம்ம காதல் எப்பவுமே இப்படிதான் புதுசா இருக்கணும். கடைசி வரைக்கும் சந்தோஷமா இப்படியே காலத்தை ஓட்டிட்டு போயிடணும். அப்புறம் வினித குட்டி என்ன காணவே இல்ல.
அவ இன்னும் எந்திக்கவே இல்ல. அவ எந்திரிச்சா நம்ம மூணு சேர்ந்து அப்படியே கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தேன். அவ எந்திக்கல. மேல போனா அக்கா எதுவும் சொல்லுவாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவ எந்திரிச்சிட்டா சரி நம்ம மூணு கோயிலுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு. அப்புறம் உங்கள்கிட்ட சொன்னா கிண்டல் பண்ணுவீங்க, சொல்லவும் செய்யணும் சொல்லவும் கூடாது. என்னன்னே தெரியலங்க, தலை அடிக்கடி சுத்துனாப்புல இருக்குது. நேற்று வீட்டு கூட இப்படி கூட கண்ணாம்பூத்தி விளையாடிட்டு இருந்தேன்னா என்னன்னே தெரியல, கண்ணை கட்டிக்கிட்டு கையெடுத்தாலா அப்படியே தலை சுத்தின மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே சேர்ல போய் உக்காந்துட்டேன். அப்புறம் பாத்திரங்கள் போடுறது கூட ஒரு மாதிரி ஒமட்டலா இருந்துச்சு. என்னன்னு தெரியலங்க.
ஏ கள்ளி, சொல்லவே இல்ல பத்தி அத்தட்ட. என்ன ஹாஸ்பிட்டல் போமா, எதையுமே வச்சுட்டே இருக்க கூடாது. வா ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலாம். அம்மாட்ட சொன்னியா?
அட போங்க நீங்க வேற. அப்படிலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இருக்குமோன்னு தோணுது. அத்தைட்ட சொல்ல ஒரு மாதிரியா இருக்குங்க.
சரி சரி, அம்மாட்ட இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம். அம்மாட்ட போய் கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு வா. நம்ம ரெண்டும் நேரா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்து நல்ல நியூஸா ஸ்வீட்டோட சொல்லலாம்.
வேண்டாங்க, ஒரு 2-3 நாள் கூட போகட்டுமே, இப்ப என்ன அவசரம், பாத்துக்கலாம். சார் முதல்ல ஆபீஸுக்கு கிளம்புங்க, டைம் ஆச்சுல்ல. ஆமா, இன்னைக்கு நீங்க கிளம்பிருக்கிறத பார்த்தா ஆபீஸ் போற மூடு மாதிரி தெரியலையே, ஏதோ வெளியே சுத்துற மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க.
கரெக்டா சொல்லிட்டேன் பாத்தியா, இதான் என் பொண்டாட்டின்னு சொல்றது. இன்னைக்கு நான் ஆபீஸ் போற மூட்லயே இல்ல. நம்ம நீ நான் வினித்து குட்டி எல்லாம் சேர்ந்து எங்கேயா ஷாப்பிங் போயிட்டு வரலாம்னு பிளான் போட்டேன். ஆனா இப்ப போக முடியாது போல இருக்கே.
எங்க போன் ரிங் ஆகுது பாருங்க. அட பாருங்க.
அட அத்தை தான் போன் பண்றாங்க. என்ன காலையில போன் அடிக்கிறாங்க, என்னவா இருக்கும்?
ஹலோ பூமாரி, உன் போனுக்கு போட்டேன் போகவே இல்லை, அதான் மாப்பிள்ளை போனுக்கு அடி போட்டேன். எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காரா? அத்தை மாமா எல்லாரும் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? குட்டி பாப்பா போய் பாத்தீங்களா? மித்ரா குட்டி, மித்ரா குட்டி எப்படி இருக்கிறா? அவளை தேடுது, கண்ணுக்குள்ளே இருக்காமா. எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நானும் பிள்ளைய போய் பார்க்கவே இல்லை. நேற்று பொண்ணியும் சரவணெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. நல்லா சிரிச்சிட்டு இருக்குதான், முகத்தை நல்லா பாக்குதான், வாயெல்லாம் இப்படி இப்படி வைக்குதான். <laughs> போய் பார்க்கணுமா. நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயமா தான் போன் போட்டேன். சொன்னா நீயே ரொம்ப சந்தோஷப்படுவ. ஐயோ, நீங்க சொல்லும் போதே பார்க்கணும் போல இருக்குமா எனக்கு.
இங்கேயும் ஒரு குட்டி பாப்பா வந்திருக்காமா எனக்கு துணைக்கு. நல்ல பாட்டி மாதிரி பேசுவா. அதான் சொன்னேன்ல. இல்ல இல்ல, உங்கள்ட்ட சொல்லல. இல்ல, அத்தா வெளிநாட்டுல இருக்காருல்லம்மா, இங்க வந்துட்டாரு. அத்தா அக்கா எல்லாரும் இனி எங்க கூட தான் இருக்க போறாங்க. உங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்கா, வினிதா பேரு. நல்லா பேசிக்கிடுவா. நம்ம ஊருக்கு வரணும் ரொம்ப ஆசைப்பட்டாமா. இன்னும் வரும்போது அவ கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. என்ன, நம்ம வீட்டுல மித்ரா குட்டி மொதல் வந்திருக்கா, இப்ப வினிதா குட்டி வந்திருக்கா. இன்னும் எல்லாம் குழந்தைய பட்டாளமா தான் இருக்கும். நம்ம வீட்டுல குழந்தைய சத்தமே இல்ல, கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல. சரிம்மா, மாப்பிள்ளை இருந்தா கொஞ்சம் கூட. மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா மாப்பிள்ள? மாப்பிள்ள வீடு ஒண்ணு வாங்கியிருக்கோம், பால் காய்ச்சி வச்சிருக்கு. நாளைக்கு தான் அவசர அவசரமா வாங்கியாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சு நாளைக்கு தான் பால் காய்ச்சி வச்சிருக்கு. நீங்க அம்மா எல்லாரும் நாளைக்கு வந்துடணும் கண்டிப்பா.
என்னத்த வீடு பால் கேக்குறீங்களா? ஆச்சரியமா இருக்கு. சரிங்க அத்தை, அதுக்கு என்ன, மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, அவர் கஷ்டத்துக்கு வீடு வாங்குறது பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம் அத்தை, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் வருவோம் குடும்பத்தோடி.
பூமாரி, நம்ம வீடு வாங்கியிருக்குமா. அப்பா ரொம்ப நாள் ஆசைப்பட்டார்ல, இப்போ நல்ல வீடா வந்திருக்குன்னு சரவணா கூட்டிட்டு போய் பார்த்தா புடிச்சிட்டு உடனே அட்வான்ஸா கொடுத்தாச்சு. ஆளை விட்டு எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. நாளைக்கு பால் காய்ப்பு வச்சிருக்கோம். கண்டிப்பா குடும்பத்தோடு எல்லாரும் இன்னைக்கு ராத்திரியே கிளம்பி வந்துருங்க. என்ன அவசர அவசரமா வாங்கினதுதான். நான் உங்க அத்தை மாமா எல்லார்ட்டையும் ஃபோன் போட்டு சொல்லியிருக்கேன். என்ன, உன் அத்தானுக்கு நம்பர் இருந்தா கூட அவர்கிட்டயும் போனை போட்டு சொல்லியிருக்கேன். எல்லாரும் குடும்பத்தோடி வரணும். நல்லபடியா இந்த ஃபங்க்ஷன் நடத்தி தரணும். நம்ம வீட்டுல கடைசி நடக்கிற கடைசி ஃபங்க்ஷன். சரிம்மா, சரி, ரொம்ப சந்தோஷமா. கண்டிப்பா சொல்லிட்டீங்கல்ல, வினித்து குட்டி எதிர்பார்த்துட்டே இருந்தா எப்ப போகணும் போகணும்னு. அவளையும் கூட்டிட்டு கண்டிப்பா வந்துடுறியம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எங்க எனக்கு எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது சூரியவம்சம் படம் தான் ஞாபகம் வருது. சூரியவம்சம் படத்துல ஒரே பாட்டுல பெரிய ஆயிருவாங்க. ஆனா எங்க அப்பா வந்ததுல இருந்து எங்களுக்கு எல்லாமே நல்லதுதாங்க நடக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடை திறந்தாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இந்த ஒரு பேத்தியும் பார்த்தாச்சு, வீடும் அவரோட ஆசை, ரொம்ப நாள் ஆசை, வீடும் வாங்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதாவது ஒவ்வொருத்தங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சா அதோட மதிப்பு கை மேல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டா இருக்கு அப்பா விஷயத்துல. ஐயோ, கல்யாணமே முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்க போல இருக்கே. மண்டபமே விரிச்சோடி கிடக்கு. திட்ட போறாரு.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உன் ஃப்ரெண்டு எதுக்கு கூப்பிட்டா? கல்யாணத்துக்கு கூப்பிட்டா. ஒரு ஃப்ரெண்டு கல்யாணம்னா முந்தின நாளே போய் நிக்கணும். சரி அதை விடு, அது முடியாது. காலையிலே எந்திரிச்சோமா, சீக்கிரம் கிளம்புனோமா, ஃப்ரெண்டுக்கு ஒரு சப்போர்ட்டா கூட போய் நின்னமான்னு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு பாரு, கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட போயிருக்காங்க. ஒரு ஈ காக்கா இல்ல. கல்யாணம் முடிஞ்சு இன்னும் 10 நிமிஷம் லேட் ஆகி வந்திருந்தா பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கே போயிருப்பாங்க. எப்போ கிளம்ப சொன்னா நீ எப்போ கிளம்பியிருக்க? டைம் என்ன ஆச்சு தெரியுமா? இதுல எனக்கு டியூட்டி வேற இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன, எந்திரிச்சு குளிச்சோன்னே ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பிடுவீங்க. நாங்க அப்படியே ஹேர் ஸ்டைலு, அப்புறம் இந்த ஹேரை கொஞ்சம் பிளஃபியா காமிக்கிறது, ஹீட்டர், அது இது கிரீம், மேக்கப் எல்லாம் போட்டு கிளம்ப வேண்டாமா? இதுக்கு மேல இந்த புடவை வேற கெட்ட வேண்டாமா? அதெல்லாம் கிளம்ப கொஞ்சம் முன்ன பின்ன ஆகதான் செய்யும்.
ஆ ஊனா எல்லா லேடிஸும் இதை மட்டும் சொல்லிட்டு வந்து சொல்லிடுவீங்களே. உங்களுக்கு என்ன கிளம்ப 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு. ஏய், நாங்களும் ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ண வேண்டாமா? அதுக்கு தக்கன டைமுக்கு எழுந்திக்கணும்ல. அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகும்னா நீ அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு கிளம்பணும்.
சரி சரி விடுங்க. ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினைச்சா வந்தாச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட்டு தானே இருக்காங்க, எப்ப வருவாங்க, போட்டோ எடுத்துட்டு போயிடலாம். எல்லாம் கல்யாண வீடியோ போட்டோஸ் இருக்குல்ல, அதுல பார்த்துட்டா போச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு நீ சொல்றது. ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு கூட மாட இன்னும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாம் போட்டோல பாத்துக்கிட்டே வீடியோல பாத்துக்கிட்டேன்னா அப்ப எதுக்கு எல்லாரும் நேர்ல வருவானே? நீ பேசாம நீ வாங்கிட்டு அந்த கிஃப்டையும் கொரியர் பண்ணிருக்கலாம். விஷயம் அப்படியே முடிஞ்சிருக்கும். நானும் லீவ் போட்டிருக்கேன்ல.
இப்ப என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நீங்க லீவ் போட்டாதான் பிரச்சனை அப்படிதானே? ஏதோ எனக்கு உடம்பு இல்லைன்னா ஒன்னும் லீவ் போட மாட்டீங்களா அப்படி நினைச்சுக்கோங்க. சரி விடுங்கப்பா, இப்ப நம்ம எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம்? கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வருவாங்கல்ல, பாத்துட்டு போவோம். அப்பதான் நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்னு தெரியும். பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா இல்ல கிளம்பிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஏ மகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேடி. என்ன தெரியுதா? சாரி, கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தேன், வர முடியல. அப்ப தாண்டி நான் கன்சீவ் ஆயிருந்தேன். எங்க மாமியார் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் வர முடியல. என்ன சார் நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதா? அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு காலேஜ் படிக்கும் போது. என் பேர் ரஞ்சிதா.
ஓ, உங்களை பத்தி சொல்லியிருக்காளே ஆல்ரெடி, ரஞ்சிதா கோயம்புத்தூர்ல இருக்கா அப்படின்னு. நல்லா இருக்கீங்களா? ஹஸ்பண்ட் வரலையா?
இல்லங்க, அவர் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நான் அம்மா வீட்டுக்கு ரெஸ்ட்டுக்காக வந்தேன். அதான் கல்யாணம்னு சொன்னா சரி வந்துட்டு போலாமே அப்படின்னு. என்னடி பேசாம இருக்க? ஆமா, என் கல்யாணத்துக்குலாம் வரல, தேவி கல்யாணத்துக்குலாம் இன்னைக்கு வந்திருக்கீங்களா? அதுவும் நேரம் மாசமா. சரி, குழந்தை உண்டாயிருக்கனால பொறுத்து போன்னு விட்டுருக்கேன். இல்லாட்டா உன்ட்ட பேசக்கூடாதுன்னு இருந்தேன். சரிடி, மாமியார் வீட்டுல இருந்தாலும் அவங்க விட மாட்டேன்ட்டாங்க. நான் என்ன பண்ண சொல்லு, வரணும் ஆசைதான். பட் போட்டோஸ்லாம் பார்த்தேன், இன்ஸ்டால போட்டிருந்தேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. வர முடியலன்னு வருத்தம் தான். உனக்கு அடிக்கடி போன்லாம் பண்ணேன், நீ என் நம்பர் பிளாக்ல போட்டுட்ட அப்படிதானே? அதான் நினைச்சேன் கோவத்துல பிளாக் பண்ணி போட்டிருக்கா அப்படின்னு. ஏண்டி அப்பதே வரக்கூடாதா? நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க, எல்லாரும் சேர்ந்து போட்டோலாம் எடுத்தோம் தெரியுமா? நீ மட்டும் தான் மிஸ்ஸியோ. உள்ளூர்ல இருந்துட்டு உனக்கு வர இவ்வளவு நேரமாடி. ஏய், என்னப்பா செய்யறதுக்கு? நான் காலையில இருந்து கிளம்பிட்டேன். இவருதான் டியூட்டிக்கு போகணும் டியூட்டிக்கு போகணும் காலையிலேயே டியூட்டிக்கு போயிட்டு வந்து கிளம்புறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
என்னது, நான் டியூட்டிக்கு போகணும்னு சொன்னனா? ஏய் என்னடி, பொய் பேசலாம், அதுக்கும் அந்த புழுகு ஆகாச புழுகு பேசக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசும்போது அப்பப்போ சில பிட்டு எல்லாம் போடுவேன், அதெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது. அட, இந்த பிள்ளை சௌந்தர்யா தானே? ஆமா ஆமா, அவளேதான் அவளேதான். சாரி கட்டியிருக்கனால அடையாளம் தெரியல. இந்த பிள்ளை ஏதோ அவங்க சொந்தத்துல யாரையோ கல்யாணம் பண்ணி ஓடிட்டுன்னு கேள்விப்பட்டேன். ஓடி போயிட்டு இவ்வளவு தைரியமா வந்து நிக்கி. இந்த கல்யாணத்துக்கு உங்க அம்மா வேற வந்திருக்காங்க, இதை விடக்கூடாது. ஏ ரஞ்சிதா, ரஞ்சிதா.
என்ன பெரியமா, போலாம் பெரியமா, ஒரு 10 நிமிஷம் ஃப்ரெண்ட்ட பேசிட்டு வரேன். இருந்துக்கோங்க பெரியமா, நான் கூப்பிடுறேன். ஏ ரஞ்சிதா, இந்த பிள்ளை உங்களோட ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை தானே? காலேஜ்ல உங்களோட தானே படிச்சு? அந்த பிள்ளை தானே நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருமே? ஆமா பெரியமா, அவளே தான். ஆமா, உங்களுக்கு தெரியல நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வர்றது அவதான் பெரியமா. கல்யாணம் ஆகி இப்பதான் 3 மாசம் ஆச்சு. ஏ என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? என்ன அடையாளம் தெரியுதா? ரஞ்சிதாவோட பெரியமா, எங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவியே. உன் கல்யாண வீட்டுல வச்சு இதெல்லாம் கேட்க கூடாதுதான். என்ன செய்ய, நீ பண்ண வேலைக்கு கேட்டுதானே ஆகணும். எப்பமா இப்படி உன விசேஷ வீட்டுல பார்த்தாதானே உண்டு. இப்படி பண்ணுவியாமா நீ? ஒரு பையனை இழுத்துட்டு இப்படி ஓடி போயிட்டு இந்த கல்யாணத்துக்கு நம்ம ஊருக்கே தைரியமா வந்திருக்கிய. உங்க வீட்டுல எவ்வளவு உடஞ்சு போனாங்க தெரியுமா? உங்க அம்மா எல்லாம் பாவமே பாவம். உங்க அப்பா நீ போனோம்னா ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்தவர் தான். இந்த குடும்பமே உருவஞ்சு போச்சு தெரியுமா? உன் அண்ணன் மாதிரிலாம் இன்னும் அவங்கள கோவத்துல அலையான். இந்த ஊர்ல நீ பெரிய இதுல வந்து நிக்க சரிதான், அவனை கண்ணுல பற்றாத, அப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கி போடுவான். நீ எல்லாம் ஒரு பிள்ளையா? ஒரு பொம்பளை பிள்ளை ரெண்டு பையனுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு உன்னை எப்படி பாத்துக்கிட்டாங்க? கேட்டெல்லாம் வாங்கி கொடுத்து என்னெல்லாம் பண்ணுச்சு, கொஞ்சமா நன்றி இல்லாம போயிட்ட. அப்போ நீ ஓடி போக முடியும் உங்க அம்மா அப்பா கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நானும் பாத்துட்டு இருக்கேன். ஃபங்க்ஷன் விடாச்சுன்னா நீங்க பாட்டு விருப்பத்துக்கு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கீங்க. யார் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? இல்ல யார் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? முத கண்ணுக்கு நல்லா கண்ணாடி வாங்கி போடுங்க, அதுக்கப்புறம் பேசலாம். யார்கிட்ட பேசுறோம் என்னன்னு தெரிஞ்சு பேசுங்க. ஒரு ஃபங்க்ஷன் வீடுன்னு பார்க்காம நீங்க பாட்டு பேசிட்டு இருக்கீங்க. அது ஒரு பொண்ணு இங்க ஆள் இல்லாதனால பரவாயில்ல, இதே இங்க 4 பேர் இருந்தா என்ன நினைப்பாங்க என் ஒய்ஃப பத்தி?
பெரியமா, நீ யார் நினைச்சு பேசிட்டு இருக்க? ஷோ, நீ நினைக்கிற அந்த ராணி பிள்ளை இல்லைவா? ஐயோ, இது என் ஃப்ரெண்டு மகாலட்சுமி. மகா இவங்க அப்பா கூட எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? நம்ம வீட்டு கூட ஒரு கார்டு ரெனியூ பண்ணணும்னு கொடுத்து விட்டோம், ரெனியூ பண்ணி கொண்டு வந்தாங்க தெரியுமா? அவங்க பொண்ணு இவளுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு. யார் நினைச்சு பேச, இடம் ஆள் தெரியாம ஏன் பேச தெரியுமா? தம்பி மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருமா. நான் இவங்க வீட்டுல ஒரு பிள்ளை போச்சா, அந்த பிள்ளைங்க கூட படிச்ச பிள்ளை தானே, அந்த பிள்ளையும் நினைச்சிட்டேன். கண்ணு வேற 2 நாளா கொஞ்சம் மந்தமா மங்களா இருக்கா, அதான் அந்த பிள்ளையும் நினைச்சிட்டேன்ப்பா. தப்பா எடுத்துக்காத தம்பி.
தப்பா நினைக்காதீங்களா? பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டு தப்பா நினைக்காதீங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? உங்களை அப்படி யாரும் பேசினா விடுவீங்களா? இல்ல விடுவீங்களான்னு? நீங்க பேசுனது என்னோட ஒய்ஃப. எங்க போனாலும் இடம் பொருள் பார்த்து பேசுங்க. பெரியவங்க தானே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. தப்பு பண்ணவங்களா இருந்தாலும் பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்குங்க. ஃபங்க்ஷன் வீடு இது. ஏய் மகா, வா போலாம், என்ன எல்லாம் போதும்.
கார்த்திக், எப்பப்பப்பா என்ன பேச்சு பேசிட்டீங்க? உங்களை கோமா கூட பட தெரியுமா? பாவம் அந்த ஆண்டி பல்பு வாங்கிட்டாங்க. அவங்க குறை சொல்றதுக்கு இல்ல, கண்ணு தெரியல போல, ஏதோ யாருன்னு நினைச்சு நம்மள பேசிட்டாங்க. அப்படி பேசக்கூடாது கூட்டத்துல. இருந்தாலும் என் கார்த்திக் இவ்வளவு இவ்வளவு கோவமா பேசுவாருன்னு எனக்கு இன்னைக்குதான் தெரியும். என் கார்த்திக் அன்பானவர், பாசமானவர், ரொமான்டிக்கானவர் தான் தெரியும். கோபமானவர் இன்னைக்குதாங்க எனக்கு தெரியும். ஆனா இது கூட எனக்கு ஜாலியா சந்தோஷமா தான் இருக்கு.
ஏய், நான் கோவப்பட்டு பேசுனது உனக்கு ஜாலியாவா இருக்கு? அப்புறம் என் பொண்டாட்டிய தப்பா பேசுனா நான் கேட்டுட்டே இருப்பேன். எந்த இடமா இருந்தாலும் சரி, என் பொண்டாட்டி யாருக்கும் பேசுறதுக்கு தகுதி கிடையாது, என்ன தவிர.
அப்படி இல்லைங்க, ஒரு உண்மையான புருஷன் முன்னாடி எங்கேயுமே அவங்கள விட்டு கொடுத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேசுனது தப்பா இருந்து கேட்டுட்டு சரி ஏதோ வயசானவங்க பேசுறாங்கன்னு இல்லாம அவங்கள சத்தம் போட்டீங்க பாத்தீங்களா, அங்கதாங்க நிக்கிறீங்க. இது கூட எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. என் புருஷன் என்ன எப்பவும் யாருக்காகவும் யார்ட்டையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாருன்னு.
ஏய் வா, பேசாம காமெடி பண்ணாம. சரி, நல்ல ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுல அம்மா கேட்டா கல்யாண வீட்டுல தான் சாப்பிட்டேன்னு சொல்லிடு, சரியா?
சரி அம்முக்குட்டி, உன் மேல நாள் போக போக அன்பும் லவ்வும் கூடிக்கிட்டே தான் இருக்கு. I love my dear. Ponni, இந்த விளக்கெல்லாம் இந்த துணி வச்சு நல்லா தொடச்சி வையுமா. பாலிஷ் போடணும்னு தான் பார்த்தேன், அதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அதான் புளியெல்லாம் வச்சு ஏதோ தேய்ச்சி வச்சிருக்கேன். உங்க மாமா புது விளக்கெல்லாம் எடுக்கலாம்னு சொன்னாரு. எதுக்கு புது விளக்கு, காலங்காலமா நம்ம வீட்டுல ஏத்திக்கிட்டு இருக்கோம், இந்த விளக்கெல்லாம் அங்கேயும் கொண்டு ஏத்தணும். என்னம்மா அத்தை, அது எப்படி அத்தை நீங்க விளக்குனா மட்டும் பாத்திரம்லாம் தங்கமா மின்னுது? நான் எவ்வளவுதான் விளக்குனாலும் விளக்கு கருப்பா தான் இருக்கு. சில நேரம் எலுமிச்சப்பழமும் புளியும் வச்சு தேய்ப்பேன், அந்த நேரம் பளபளன்னு இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தா கருகருகருன்னு ஆயிடுது. அது எப்படி தே? எனக்கும் அந்த ட்ரிக்லாம் சொல்லி கொடுங்களேன். நீங்க இப்போ எங்கேயோ போயிருந்தீங்களே, அங்க பூமாரி வீட்டுக்கு. அப்ப நானும் தேய்க்கலாமேன்னு ட்ரை பண்ணேன், விளக்கு ரொம்ப கருத்து போச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு தே. எலுமிச்சப்பழம் உப்பெல்லாம் வச்சு தேய்க்க கூடாதுமா, அது கருத்து தான் போகும். இந்த காலத்திலே புளி தான் வச்சு தேய்ப்பாங்க, புளி கோலப்பொடி. இன்னும் கோலப்பொடி போட்டா விளக்கு கிருகிருன்னு பேசான மாதிரி இருக்கும். ஆனா புளி எவ்வளோ எடுத்துக்கிடணும். விம் ஜெல் இருந்தா கூட போட்டு நல்லா அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு புளியை வச்சு நல்லா தேய்ச்சி கையை வச்சு தேய்க்கிறதுல தான் இருக்கு. தேய்ச்சா பாத்திரம் பளபளன்னு முன்ன போகுது. இதுல என்ன இருக்கு சொல்லி தரதுக்கு?
எந்த ஒரு வேலையும் செய்ய செய்யதாமா அது பழகும். நமக்கு தெரியாது, நம்ம செஞ்சா நல்லா இருக்காதுன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னு வைங்களேன், ஒன்னும் தெரியாம தான் போகும். ஒரு விளக்கு கூட விளக்க தெரியல, இவளையெல்லாம் என்ன சொல்ல.
சும்மா இருடா, இதான் சாக்குன்ட்டு வந்துருவியே. சின்ன பொண்ணு தானே, போக போக எல்லாம் கத்துக்கிடுவா. எனக்கே கல்யாணம் ஆன புதுசுல ஒன்றும் தெரியாது, போக போக என் மாமியாரை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். பாருங்க, அத்தையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கத்துக்கிட்டாங்க. நானும் அந்த மாதிரி கத்துக்கிடுவேன். ஏன் இப்ப சமையல்லாம் நல்லா பண்ணல, வாய்க்கு ருசியா? அன்னைக்கு கூட முட்டை ஆம்லேட்டு சூப்பரா போட்டிருக்க, கூட ஒண்ணு போட்டு குடுடின்னு கேட்டீங்கல்ல.
ஆமா, நீ சந்தோஷப்படுவேன்னு சொன்னேன், உண்மையாட்டா சொன்னேன். அன்னைக்கு தின்னுக்கிட்டு நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். ராத்திரி முழுக்க பாத்ரூம்ல 10 மட்டும் போனது.
என்னங்க பதிலே காணோம்? சொல்லுங்க. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுது என்னவா தப்பு? இங்க பாருங்க, நல்லா இருந்ததுன்னா கூட ஒண்ணு கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்க.
ஆ ஆ, ஆ, ஆமா ஆமா ஆமா, நல்லா இருந்து நல்லா இருந்து.
சரவணா, அங்க வீடு வேலையெல்லாம் எப்படி நடந்திருக்கு பாத்தியா? நல்ல வீடா இருக்காப்பா.
விளக்கு விளக்கெல்லாம் வாங்கியாச்சு. உனக்கும் பொண்ணிக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்துக்க. என்ன, பூமாரிக்கெல்லாம் காசு அனுப்பி விடணும். அவ அங்கேயே துணி எதுவும் வாங்கிக்கிடட்டு. ஒரு நாள்ல என்ன செய்ய முடியும்?
ஆமாமா, அதுதான் சரி. எல்லாத்துக்கும் காசை அனுப்பிடுங்க. அண்ணன்ட்ட சொன்னா ஜிபேல எல்லாம் அனுப்பி விட்டுருவான். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிடட்டும். அது மட்டும் இல்ல, நம்ம மித்ரா குட்டிக்கு மட்டும் நல்ல துணியா எடுத்துருவோம். என்ன?
சரிப்பா, நீ தானே துணி கடைக்கு போற. நல்ல பட்டு பாவாடையா அந்த பிள்ளைக்கு பார்த்து எடுங்க. என்ன, அப்புறம் அத்தைக்கு நல்ல துணியா இருந்தா எடு. என்ன?
ஆமாமா, அப்பத்தாக்கு நல்ல காஞ்சிபுரம் பட்டா எடுத்து கொடுக்கணும். பாவம், அப்பத்தா எதுவுமே வாயை விட்டு கேட்காது. முன்னாடியாவது வெத்தலை கித்தலை எல்லாம் கேட்கும். இப்ப அதுவும் கேக்குறது இல்ல. நானும் அதுட்டு என்ன வேணும் போய் கேக்குறது இல்ல. நாளைக்கு நம்ம புது வீட்டுக்கு போறோம்.